உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். நீதி தவறாமை ஆட்சி செலுத்தும் மனுநீதி சோழன் வம்சத்தில் உதித்த மகாபிரபுவும் ஈகைக்கு பாரிய மிஞ்சிய கொடைத்தன்மை கொண்டவரும் மகாராஜா பேரரசர் போல் தலைமை ஸ்தானத்தை சிம்மாசனத்தில் இன்றும் அரியணையில் வீற்றிருக்கும் பேரரச பெரும் விடுகு ராஜா வம்சத்தில் உதித்த பேரரசரான மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். வந்தா ராஜாவாகத்தான் வருவே எனும் கங்கணம் கட்டிக்கொண்டு வாழும் சிம்மத்தில் உதித்த உலக கோடீஸ்வரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, ராசிகளில் 12 ராசிகளில் ஐந்தாவது ராசியாக, ஸ்திர ராசியாக, நெருப்பு ராசியாக, ஒளி ராசியாக இருந்த இடத்தில் இருந்து கொண்டு உள்ளங்கைகளால் உலகத்தை ஆட்டி படைக்கும் அபூர்வ சக்தி படைத்த ராசி சிம்ம ராசி. ஏனெனில் இந்த ராசியில்தான் மகாசக்தி அம்பிகை பிறந்த மகம் நட்சத்திரமும், ஆண்டாள் தேவி அவதரித்த பூரம் நட்சத்திரம், சித்தர்களில் 18 சித்தர்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராமதேவ அவதரித்த ஸ்ரீ பூரம் நட்சத்திரமும் அடங்கியிருக்கின்றது. இந்த ராசியில் மகம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திரமும், பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திரமும், உத்திரம் 1ஆம் பாகம் நட்சத்திரமும் ஆகிய 9 நட்சத்திரங்கள் உள்ளடங்கிய அருமையான கலை பிரமாக்களை உருவாக்கும் சுக்கிர பகவானின் அருளாசி பெற்ற, சூரிய பகவானின் ஆளுமை பெற்ற, கேது பகவானின் ஞானத்தை பெற்ற 18 சித்தர்களின் அருளாசி பெற்ற, ஆஞ்சநேயரின் அருளாசி பெற்ற, சமயபுரத்தாரின் அருளாசி பெற்ற, முருகப்பெருமானின் அருளாசி பெற்ற மிகவும் சூட்சும நிறைந்த பூர்வ புண்ணியவான்கள் அவதரிக்கும் ராசி சிம்ம ராசி. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மேஷம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 50 என்று சொல்லக்கூடிய இவருடைய வாழ்க்கை மத்திய வயதுக்கு மேல் 48 வயதுக்கு பிறகுதான் ராஜாங்க மேன்மை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகத்தை சிம்மத்தினர் பெறுகின்றார்கள். ஏனெனில் சூரியன் முழுமையாக அது ஒளி தருவதற்கு மதியம் 12 மணி ஆகின்றது. அதேபோல் சிம்மத்தில் இருப்பவர்கள் உலகத்தில் உள்ள அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு அவருக்கு 45 வயது பிடிக்கின்றது. இந்த 45 வயதுக்கு பிறகு பிரபஞ்சம் இவர்களுக்கு தலைமை ஸ்தானத்தை வெகு இலகுவாக தரும். அதுவரைக்கும் இவர்கள் அப்ரண்டிஸ் என்று சொல்லக்கூடிய பயிற்சி முறையை இந்த பிரபஞ்சம் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பணத்திலும் கற்றுக் கொடுக்கின்றது, அரசியல் பதவியிலும் கற்றுக் கொடுக்கின்றது, பலவிதமான நெருக்கத்திலும் பலவிதமான துன்பத்திலும் பலவிதமான இடுகைகளிலும் போதும் சிக்கிக்கொண்டு அதை களைந்தெறிய இவர்கள் படும் பாடு கொஞ்சம் நஞ்சமில்லை பிரியமான சகோதர சூழ்நிலை. ஏனெனில் இவர்களுக்கு தான் தலைமை ஸ்தானம் பொதுவாக பொருந்தும். ஏனெனில் இவர்கள் ஈகை பெற்றவர்கள், கொடுத்து சிறந்த கரத்துக்கு சொந்தக்காரர்கள், சிம்மத்து உதித்த மாணிக்கங்கள். பொதுவாகவே சிம்மராசிக்கு எப்பொழுதுமே அதிர்ஷ்டங்கள் அதிகம் அடிக்கும் காலம். ஏனெனில் இவர்களுக்கு தான் யோகாதிபதி பெரும் தனக்காரன் குருபகவான் என்று அழைக்கப்படும் குரு பகவான் சிம்மத்திற்கு மிகவும் நெருங்கிய நட்பு கிரகம். இந்த நட்பு கிரகம் கடகராசியில் அதி உச்சம் பெறுவது 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் சகோதர சகோதரி. இந்த இடத்துல இது உச்சம் பெறும்போது இது காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி என்றால் கன்னிராசிக்கு, அதாவது சிம்மராசிக்கு தன வீட்டுக்கு லாபஸ்தானத்தை ஒரு உச்சம் பொழுதுதான் இந்த சிம்மத்தினர் பெரும் பதவியிலும் பெரும் தனத்தையும் பெறுகின்றார்கள். பொதுவாகவே சிம்மராசியில் உதித்தவர்கள் பெரும்பாலும் கிலோ கணக்கில் பொன்னாபரண யோகத்தை அதிகம் உபயோகப்படுத்துபவர்களாகவும், தங்க தட்டில் சாப்பிடும் ராஜயோகம் பெற்றவர், வெள்ளி டம்ளரில் சாப்பிடும் ராஜயோகம் பெற்றவராகவும், தங்க டம்ளரில் உணவருந்தும் ராஜயோகம் பெற்றவராகவும், கிலோ கணக்கில் கோடிக்கணக்கில் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்கும் ராஜயோகம் பெற்றவர். ஏனெனில் இவர் 5க்கும் 8 கூடிய குரு இந்த தனவெட்டுக்கு 11 வருவதுதான் விசேஷம். மேலும் இந்த சிம்மத்தை உயிர்த்தவருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் 48 வயதுக்கு பிறகு அடித்து கொண்டே இருக்கும் ஆயுள் முழுவதும். ஏனெனில் இவர்களுக்கு வரும் திசைகள்லாம் ராஜயோக திசையாகவே வரும். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவர்கள். மீண்டும் மீண்டும் பல வீடியோக்களை கூடியிருக்கின்றேன். சிம்மத்தில் ஒரு குழந்தை உருவெடுப்பது அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது முற்பொருள் சித்தர்களின் அருளாசியும் ஸ்ரீ ராமதேவரின் அருளாசியும் ஸ்ரீ ராமானுஜரின் அருளாசியும் ஏழுமலையான அனுக்கிரகமும் சக்தி தேவியின் அருளாசியும் பெற்ற ஆஞ்சநேய அருளாசியும் பெற்றவர்களாக மட்டும்தான் இந்த பிறவியில் சிம்மத்தில் ஒரு குழந்தை கரு தரித்து அது உலகத்தை ஆட்கொள்ள ராஜாவாய் கம்பீரித்து நிற்கின்றது. ஏனெனில் இவர்கள் கொடுத்து சிறந்த கவரத்துக்கு சொந்தக்கார உயர்ந்த நோக்கத்தையும் உயர்ந்த பண்பையும் கொண்டவர்கள் சிம்மம். ஏனெனில் சிம்மத்தை உய்த்தவர்கள் நிதர்சனமாய் சிம்மத்தில் ஏற சிம்மத்தில் உய்த்தவர்கள் கர்ஜனை, சிங்கம், ஆளுமை, அடக்கி ஆளுதல், பேரரசாக பலம் பெறுதல், உயர்ந்த ஸ்தானத்தை எட்டி பிடித்தல், உயர்ந்த பதவி, ராஜாங்க மேன்மை, அஷ்ட ஐஸ்வர்யம் கொண்டவர்கள் சிம்மத்தை உயர்த்த சிம்ம சொக்க எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் சிங்கத்து சிம்மாசனத்தில் அரியணையில் ஏறும் ராஜாக்கள், உலகத்தை ஆளும் ராஜாக்கள் அதிகம் உதிப்பவர்கள் சிம்மத்தில் பிறந்த மகா தனபந்தவர்களே. ஏனெனில் இவர்களுக்குத்தான் உலகத்தை ஆளக்கூடிய பெரும் தனக்கார யோகம் கிடைக்கின்றது. பொதுவாகவே நவக்கிரகங்களில் ராஜயோக கிரகம், ஒளிக்கிரகம் என்று அழைக்கப்படுபவர் சூரிய பகவான். இந்த சூரியனுக்கு மிஞ்சிய நவக்கிரகமும் இல்லை, சிம்மத்துக்கு மிஞ்சிய எந்த ஒரு நவக்கிரகமும் இல்லை. அந்த வகையில் இது ஒரு அதிகப்படியான வல்லமை பெற்ற ஒளித்தன்மை உள்ள ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு வயது ஏற ஏற இவர்களுக்கு வாழ்க்கை உயர்ந்து கொண்டே செல்லும். ஆவணி மாதத்தில் சிம்மத்தில் முழு பலத்துடன் சிம்மராசிக்காரர்களை பிறக்கும் குழந்தைகள் ஆதிக்கம் நிறைந்தவராகவும் உலகத்தை ஆளும் தன்மை பெற்றவர்களாகவும் மற்றவரை கவரும் ராஜயோகம் பெற்றவராகவும் அனைவருக்கும் கொடுக்கும் வல்லமை பெற்றவராகவும் மாறுகின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் பிரபஞ்சம் இவர்களுக்கு பதவி யோகத்தை கொடுத்து வைத்திருக்கிறது. உலகத்தில் வெளிச்சத்தின் விதைகள் இவர்களே. இவர்களை சுற்றித்தான் உலகம் இயங்குகின்றது. அரசியலிலும் இவர்களே பிரமாக்கள். ஏன் உலகத்தில் ஞான மார்க்கத்திலும் இவர்களே பிரமாக்கள், தொழில்துறையிலும் இவர்களே பிரமாக்கள், கலைத்துறை சினிமா என்று சொல்ல துறையிலும் இவர்கள் சேர்ந்தால் அங்கும் இவர்கள்தான் உச்சநிலை. ஏனெனில் இவர்களுக்கு 3க்கும் 10 கூடிய சுக்கிர பகவான் இவருடைய 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமடையில் அதி உச்சம் அடையும் பொழுது இவருடைய புகழ் அயல் நாடுகளை கடந்து அகிலமெல்லாம் பரவும். அதனால தான் சிம்மத்தில் உயிர்த்தவர்களுக்கு வயது ஏற ஏற, வயது ஏறினாலும் இவர்கள் என்றும் இளமை குன்றாமல் மங்காத புகழுடன் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள். சிம்மம் சூரியன் புகழுக்கு சொந்தக்காரன், மாலைக்கு சொந்தக்காரன். அதனால்தான் இவர்கள் எங்கு சென்றாலும் மாலை மரியாதை வருகின்றது. இவர்களை அழிக்கவும் நீங்கள் முடியாது, இவர்களை ஒழிக்கவும் முடியாது. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போட்டி புகழ வேண்டும் என்று இவர்கள் செல்லும் இடமெல்லாம் மாலை மரியாதைக்கு இயங்கக்கூடிய மகாராஜா கலாபலம் சிம்மத்து உதித்த சிங்கங்கள் இவர்கள். இவருடைய புகழை, இவருடைய செல்வாக்கை, இவருடைய ஐஸ்வர்யத்தை எவர்களாலும் ஒரு நாளும் தடை போட முடியாது. சூரியனை எவராலும் மறைக்க முடியாது. அதே போல் சிம்மராசியில் பிறந்தவர்களை புகழையும் ஒருவராலும் ஒருவராலும் அழிக்க முடியாது, அவர்களை வெல்ல முடியாது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று இவர்கள் ஆயிரம் கைகள் என்ன பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு கோடி கைகள் கூடி இவர்கள் சூரியனை ஒரு காலும் எவராலும் மறைக்க முடியாது. அதே போல சிம்மத்தில் உதித்த சிங்கங்களை எவராலும் வெல்ல முடியாது. ஏனெனில் இவர்களை சுற்றி தான் உலகம் இயங்கும், இவர்களை சுற்றித்தான் அரசியல் இயங்கும். ஏனெனில் இவர்களை பேச்சு இனிப்பாய் இருக்கும். ஏனெனில் புதன் பகவான் இவர்கள் ராசிக்கு 2க்கும் 11க்கும் ஒரு அதி உச்சம் பெறும் வாக்குஸ்தானத்தில் மதுரமான வாக்கை கொடுத்து இவர்களை மிகப்பெரிய ராஜாவா, மிகப்பெரிய ரோஜாவா உருவாக்கி தருகின்றார். இவர்களுக்கு எப்பொழுதுமே ஆளடிமை ஐஸ்வர்யம் அதிகம் இருக்கும். அதாவது உழைப்பில்லாமல் யோகத்தினாலே பதவிகளை பெறக்கூடியவர்கள். இவர்களுக்காகவே அரசியலில் ஒரு கட்சி உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த தலைமை ஸ்தானம் இவர்களுக்கு வெகு இலகுவாக கிடைக்கும். இது இவர்கள் வாங்கி வந்த பூர்வ புண்ணியம் என்று தான் சொல்லலாம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பூர்வ புண்ணிய ஆத்மாக்கள் உதிக்கும் ராசி சிம்ம ராசி. பூர்வ புண்ணியம் பட்டவர்கள் இவர்களுக்காகவே பெரும் தொழில். உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலை நீங்கள் ஏறெடுத்து பார்த்தால் பெரும் தனவந்தர்கள் சிம்மத்தில் உதித்த சிங்காசனங்களை அலங்கரிக்கும் சிம்மாசனமாகவே இருக்கின்றார்கள். பேரரசர்களும் பெரும் சக்கரவர்த்திகளும் நாட்டை ஆளும் மன்னர்களும் ஏன் உலகத்தில் பல நூறு ஏக்கர், ஏன் பல ஆயிரம் ஏக்கருக்குமே நிலங்களை வைத்திருக்கும் லேண்ட்லார்டும் சிம்மத்தை உதித்த மாணிக்கங்கள். ஏனெனில் இவருக்கு சுகத்துக்கும் யோக ராஜ யோகத்துக்குரிய செவ்வாய் பகவானே மண்மனைக்கு சொந்தக்காரர். இந்த சிம்மத்தை அதியோக பெரும் தனக்காரராகவும் பெரும் லேண்ட்லார்ட் நிலத்துக்கு சொந்தக்காரராகவும் அடுக்குமாடி கட்டியிருந்த சொந்தக்காரரும் ஆகின்றார். மேலும் இவர்களுக்கு வாகனங்களை விலை உயர்ந்த வாகனமே அமைகின்றது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மிகப்பெரிய ஹம்மர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய காஸ்ட்லி கார், ரோல்ஸ் ராய்ஸ் என்று சொல்லக்கூடிய காஸ்ட்லி கார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய 4 கோடி 5 கோடி என்று சொல்லக்கூடிய கார்களெல்லாம் வாங்கக்கூடிய மிகவும் எளிதான தனயோகம் பெற்றவராய் இவர்கள் இருக்கின்றார்கள். இவருடைய நட்பு வட்டாரமும் கோடீஸ்வர நட்புகளும் மிகப்பெரிய மெகா கோடீஸ்வர நட்புகளும் இருக்கும். ஏனெனில் இவர்கள் உயர்ந்த ஸ்தானத்தை பிறந்தவர், ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி என்றே சொல்லலாம். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் 48 வயது பிறகு ராஜயோகத்தை பிறந்த உலகத்தை ஆளப்போவது திண்ணம். இதை மனதில் ஏற்படபடி நீங்கள் ஒவ்வொரு நாளும் எண்ணம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டவர்கள் இதுவரைக்கும் 48 வயதில் யோகம் அடித்திருந்தாலும் சரி, அடிக்காவிட்டால் சரி, பிரியமான சகோதரர்களே, தமிழ்நாட்டில் நீங்கள் அவசியம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயம் அவசியம் சென்று அங்குள்ள ராஜகுருவாகிய குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை சென்று மஞ்சள் குவளை மலரில் மஞ்சள் பட்டெடுத்து சாத்தி அப்பன் குரு பகவானை நீங்கள் மனதார நினைத்து வழிபட்டு அங்குள்ள காராம்பசுவுக்கும் பால் பழம் கொடுத்து வழிபட்டு அங்குள்ள சிவபெருமானையும் வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றிமேல் வெற்றி கிடைக்கும், வெற்றிவேல் வெற்றி கிடைக்கும். ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாத்து என்று குரு பகவானை மனதார வலித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய ஆள்காட்டிவர்கள் சிம்மராசினரே, கனக புஷ்பரகம் என்று சொல்லக்கூடிய அருமையான 6 கேரட்டு குறையாத தங்க மோதிரத்தில் கட்டி அந்த கனக புஷ்பரத்தை உங்கள் ஆள்காட்டு விரலில் கட்டி வாருங்க. நீங்கள் மற்றவருக்கு ஆணையிடும் ராஜயோகம் பெற்று ஆளடிமை உள்ள ஐஸ்வரத்தை பெற்று மகா பேரரச வாழக்கூடிய யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். பலருக்கு கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தை கொடுப்பார். மேலும் சிம்மத்தை உய்த்தவர்கள் எப்பொழுதும் அவர் ஆடைகளில் பொன்னாபரண யோகம் தரித்த ஒரு துண்டு அல்லது கர்ச்சிப் கையில் வைத்து கொண்டு செல்வது ராஜ யோகத்தை தரும். ஏனெனில் இவர்களுக்கு இந்த பொன்னன் என்று சொல்லிய குரு இவருடைய சட்டையிலேயோ இவருடைய பாக்கெட்லேயோ இவருடைய பேனா கூட தங்க பேனா வைத்திருந்தால் இன்னும் யோகத்தை தரும். தங்க கலர் ஆடைகள் உடுத்தும்போது இன்னும் யோகத்தை தரும்.
இவர் கதர் வேஷ்டி செல்லும் பொழுது இவருடைய மஞ்சள் அல்லது பொன்னிறம் உள்ள ஒரு துண்டு கையில் கச்சிப்பாக வைத்திருக்கும் பொழுது ராஜயோகத்தை தரும். இவருடைய பிரேஸ்லெட் தங்கத்தில் அவை உபயோகப்படுத்தலாம். இவர் தங்க வாட்சுகளை கூட சிம்மத்தினர் அதியும் பொழுது இன்னும் யோகம் பெற்று மகா குபேரனாய் வளவரலாம் பிரியமான சகோதர சகோதரி. மேலும் சிம்மத்தினர் வருடத்தில் குறைஞ்சது 3 முறையாவது திருச்சியில் உள்ள சுக்கிரபகவானுக்குரிய மிகப்பெரிய பிரசித்தி ஸ்தலமாக விளங்கப்படும் ஸ்ரீரங்கநாதரை பாத தரிசனம் அவசியம் சென்று பார்த்து வாருங்க. ஏனெனில் ஸ்ரீரங்கநாதர் பாதத்தால் சுக்கிர பகவான் வசிக்கின்றார். அதை பார்த்து தாயாரை வழிபட்டு அங்குள்ள சக்கரத்தாழ்வார் கருடாழ்வாரை வழிபட்டு ஸ்ரீ ராமானுஜர் சன்னதியில் உட்கார்ந்து தியானம் செய்து பாருங்க. வருடத்திற்கு 3 முறை சென்று பாருங்க. உங்கள் வாழ்க்கை முத்தான வாழ்க்கையா ராஜ யோக வாழ்க்கையா மாறும் சகோதர சகோதரிகளே. மேலும் நீங்கள் இன்னும் யோகம் விருத்தடைய நீங்கள் முருகப்பெருமானின் அறுபடைகளில் உங்கள் எண்ணங்களில் அபிலாசைகளை லேண்ட்லார்டு என்று சொல்லி மண்மனை யோகத்தை தரும் சொந்தக்காரரும் ஆண் குழந்தை யோகத்துக்கு சொந்தக்காரரும் தித்திக்கும் வாழ்க்கையை செந்தாமரை போல் உங்கள் வாழ்க்கை இனிப்பாய் செந்தமிழ் இனிப்பாய் வாழும் ராஜயோகத்தை தருபவர் ஆறாம் படையான பழமுதிர்ச்சோலையில் உதிர்க்கும் என் அப்பன் சுப்பிரமணிய சுவாமியை குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வாருங்கள் சகோதர சகோதரிகளே. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பழமுதிர்ச்சோலையானை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் நதி ஊற்றாய் நீர் தோட்டமாய் மாறும். அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய ராஜாங்க வாழ்க்கையாக மாறி உங்கள் வாழ்க்கை கெம்பீரமாகவும் ராஜ கெம்பீரமாக மாறும் சகோதர சகோதரிகளை. இதையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி கொள்ளுங்க. மேலும் நீங்கள் இன்னும் யோகம் விருத்தடைய 18 சித்தர்களில் உங்களுக்கென்று யோகமான அவதரிக்கப்பட்ட சித்தர் ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இவர் மதுரை மாவட்டம் ஸ்ரீ கள்ளழகர் கோவில் மேலிருக்கும் 3000 அடிக்கு மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை ஸ்ரீ ராக்காட்சி அம்மன் கோவில் மேல் உள்ளது. அந்த ராமதேவர் சித்தரை சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அவருடைய ஆல்பத்தை வீட்டில் வைத்து வெள்ளி செவ்வாய் வெண்கடுகு சாம்பராணி குங்குலியம் அவருடைய ஆல்பத்திற்கு போட்டு ஓம் ராமதேவரே போற்றி என்று 24 முறை மனதார துதித்து வழிபடுங்க. ஸ்ரீ ராமதேவர் உங்கள் கண்களிலும் தென்படுவார், உங்கள் காட்சியிலும் தென்படுவார். உங்கள் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகத்தை தந்து குபேரனாய் வாழ செழிக்க உதவி செய்வார் சகோதர சகோதரிகளே. இதையும் நீங்கள் அவசியம் பண்ணி வாருங்க.
திருச்சியில் உள்ள ஸ்ரீ சமயபுரத்தாள் ஆலயம் அவசியம் சென்று வழிபட்டு வாருங்க. ஏனெனில் சமயபுரத்தால் தான் உங்களுக்கு சமயத்தில் தக்க சமயத்தில் உதவி செய்யும் ஆத்தா எங்கள் சமயபுரத்தா என்று சொல்லும் பொழுது அந்த ஆத்தாள் மகமாகியை நீங்கள் வணங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதனால் தான் சொல்லி சிம்மராசினர் மஞ்சக்கலை மகமாயுடைய கடல் உள்ள மஞ்சக்கலை துந்து எப்பொழுதும் உங்கள் கழுத்தில் இருப்பது அல்லது கையில் இருப்பது யோகத்தையும் விருத்தியும் தரும். சகோதர சகோதரிகளே, வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மேலும் நீங்கள் எதிரிகளின் தொல்லை அகல அதே திருச்சி உறையூரில் இருக்கும் அன்னை ஸ்ரீ வெக்காளியம்மனை வடக்கு பார்த்து அமர்ந்திருக்கும் ஆத்தாள் வெக்காளியம்மனை வழிபட்டு, ஏன்னா அந்த அம்பாள் காளிகாம்பாள் ராகுபவானி அனுக்கிரகம் பெற்றவ, அதிகப்படியான ஆகர்ஷண சக்தியை கொண்ட தாய் ஸ்ரீ வெக்காளியம்மனை நீங்கள் மனதார ஒரு வெள்ளி அல்லது செவ்வாய் சென்ற பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்மத்தில் பிறந்தவர்கள் அவசியம் வருடத்துக்கு 2 முறையாவது அன்னை வெக்காளியை வணங்கி வருவது உங்களை சூழ்ந்துள்ள பணப்பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், உங்களை சூழ்ந்துள்ள பொறாமைகள், ஆவைகள் பிரச்சனைலாம் தாய் தீர்த்து வைத்த உங்களை வெற்றி கொடி நாட்டி வாழ்க்கையில் விவேகம் படைத்தவளாய் மாற்றுவாள். மேலும் பிரியமான சகோதர சிம்மத்திற்கு மிகவும் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கலியுகத்தில் காட்சி தரும் கும்பகோணம் திருநாகேஸ்வரத்தில் இருக்கும் திரு நாகேஸ்வர சுவாமியை ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 6:30 ராகுகால வேளையில் அவர் 2 மனைவியோடு சந்தோஷமாக காட்சி தரும் காட்சியை நீங்கள் பாலபிஷேகத்தை பார்த்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை பொன்னாபரணமாக மாறும். அதை செஞ்சு வாருங்கள். ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரேம் சோதயாத்து என்று ராகு பகவானை துதித்து வாடுசே நெடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றி பின்ன நாகத்தின் உடலோடென்றன் நச்சிரம் வாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாய். பிரியமான சகோதரி, அது ராகுகாலை வழியது. ராகு பகவானை மனதாக துதிக்கும் போது அந்த ராகும் கேது உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்து வாழ்க்கையில் அமைச்சரா அதிசயமாக செய்யக்கூடிய மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் செய்வாங்க இந்த சிம்மத்தில் பிறந்த சிங்கங்களுக்கு. மேலும் உங்களுடைய பாம்பு விரலில் கோமேதக்கல் என்று சொல்லக்கூடிய கோமேதக்கல்லையும் 6 கிரண்டு குறையாமல் தங்கத்தில் அணிந்து கொள்வது சிம்மத்திற்கு யோகத்தை தரும். ஏனெனில் சிம்மத்திற்கு இழப்புகளும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தேடி தேடி சுற்றி சுற்றி அடிக்கும். ஏனெனில் இவர்கள் மற்றவர்களுக்கு முன் சிம்ம சொப்பனமாக வரும்பொழுது இவர்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் அதிகமாகும். ஆனால் அந்த கோமேதக்கள் 6 கிரட்டு குறையாமல் பாம்புகளை கட்டி வரும்பொழுது சக்தியின் அந்த காளிகாம்பாடியின் அருள் பெற்று ராகு பாபா அனுக்கிரகம் பெற்று இவர்கள் மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவர வீரனாக மற்றபடி அடக்கியாளர் ராஜனா வாழக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். வருடத்துக்கு ஒரு முறை கும்பகோணம் ஆடுதுறையில் இருக்கும் சூரிய பகவான பிரீதி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் சிவசூரியனார் கோயில் அவசியம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு தரிசனம் செய்ய சென்று வாருங்க. அங்கே 46 தாமரைப்பூ மலர் சூரிய சிவசூரியனாக படைத்து 46 நெய்விளக்கு தீபம் போட்டு 46 ஆடைகள் தானம் செய்து 47 பேருக்கு அன்னதானம் செய்து சிவபெருமானை வணங்கிவிடும் போது யோகம் வெறுத்தடைஞ்சு ராஜாங்க பதவியும் அமைச்சர் பதவியும் ஏன் மிகப்பெரிய அரசியலில் மந்திரி பதவியும் கிடைக்கும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவாம் போற்றி போற்றி என்று சூரிய பகவானின் மந்திரத்தை ஞாயிறு தோறும் காலை 6 முதல் 7 மணிக்குள் நீங்கள் 9 முறை சொல்லி சிவசூரியனார வழி உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாய் அப்பன் ஆறுமுக குடையில அணுக்கிறதுல ஏறுமுகமாய் வாழ்க்கை ஒளிமயமாய் மற்றவர்கள் கண்டு வியக்கும் மாபெரும் ராஜயோகத்தை என்றென்றும் பெற்றிட மகாராஜாவாய் சிம்மத்தினர் இருப்பாங்க. ஆனால் சிம்மத்தில் எதை பற்றி கலங்காமல் எதை பற்றும் சிந்திக்காமல் இந்த சில நல்ல விஷயங்களையும் இவர்கள் ஃபாலோ பண்ணி மேலும் சிவபெருமான அனுக்கிரகத்தையும் அதிகம் பெற்று இந்த பூவுலகில் மற்ற 12 ராஜ்யங்களை காட்டிலும் சிம்ம ராசிகள் மகாராஜாவாய் எல்லோருக்கும் பிடித்த ரோஜாவாய் வாழப்போவது உண்மை உண்மை உண்மை.